தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 16ஆம் நாள் நினைவு தினத்தை முன்னிட்டு மோட்சமடைய வேண்டி திருக்கோவிலூர் அருகே தேமுதிக நிர்வாகிகள் சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரும் தேமுதிக நிறுவன தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கடந்த டிசம்பர் 28ஆம் தேதியன்று உடல்நிலை சரியில்லாமல் உயிரிழந்தார். இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள் அவரது திருவுருவ புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியும் முடிக்காணிக்கை செலுத்தி சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டு வருகின்றனர். மேலும் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் மறைந்து இன்றோடு 16வது நாள் ஆகிறது. ஆகவே அவருக்கு மோட்சமடைய வேண்டி kallakurichi மாவட்டம் திருக்கோவிலூர் மேற்கு ஒன்றிய தேமுதிக சார்பில் பழங்கூர் கிராமத்தில் மேற்கு ஒன்றிய செயலாளர் ரா. காமராஜ் தலைமையில் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டு சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டனர். இதில் ஐயர் மந்திரம் சங்கு ஓசை ஊதி சிறப்பு பூஜை செய்தார். இந்த பூஜை ஏற்பாடுகளை பழங்கூர் தேமுதிக கிளை நிர்வாகிகளான சக்திவேல் குமார், மணிவேல், பாஸ்கர், பாபு, விஜி, வெங்கடேசன் ஆகியோர்கள் செய்திருந்தனர். இந்த நிகழ்வானது தேமுதிக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கேப்டன் விஜயகாந்த் மீது எவ்வளவு பற்று வைத்துள்ளார்கள் என்று பொதுமக்களிடம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.